ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைகளின் சாட்சியாளராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகரவை பெயரிடுவதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு இன்று அறிவித்தார். குறித்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதிகளான கலாநிதி நாமல் பலல்லே, மகேஷ் வீரமன், சுஜீவ நிசங்க ஆகிய மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவை கடத்திச் சென்று காணாமலாக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கெரித்தலை ராணுவ முகாமின் முன்னாள் கட்டளை அதிகாரி ஓய்வு பெற்ற பிரிகேடியர் ஷாமிகுமார ரத்ன உள்ளிட்ட ராணுவ புலனாய்வு பிரிவின் ஒன்பது அதிகாரிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா மேலதிக சாட்சி விசாரணைகளை முன்னெடுத்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த வழக்கின் பிரதான விசாரணை அதிகாரியாக கடமையாற்றிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகரவை முறைப்பாட்டு தரப்பு சாட்சியாளராக பெயரிடுமாறு சட்டமா அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்ததாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல் குமார பெரும நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி தாம் மன்றில் ஆஜராகி குறித்த கோரிக்கையை விடுத்ததாகவும் அதனை பரிசீலிப்பதாக அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அறிவித்ததாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் சுட்டிக்காட்டினார். வழக்கின் சாட்சியாளராக பெயரிடப்பட்டிருந்த ஓய்வு பெற்ற ராணுவ சார்ஜன் ரன்பண்டா மன்றில் பொய் சாட்சி வழங்கியமை தொடர்பில் பாரபட்சமான சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் பொய் சாட்சியம் அளிப்பதற்கு முன்பாக தனக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக நிகவரட்டிய போலீஸ் நிலையத்தில் அவர் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் கூறினார். போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததன் பின்னரே அவர் மன்றில் பொய்யான சாட்சியம் வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். ஷானி அபேசேகரவை முறைப்பாட்டாளர் தரப்பின் நூற்று ஒன்பதாவது சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளதாக இதன்போது பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தெரிவித்தார். சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பின் அது தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியாளர்களை பாதுகாக்கும் அதிகார சபையிடம் முறைப்பாடு செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டார்.
රාජපක්ෂ බලය නැතිවීමත් එක්ක
ராஜபக்சாக்களின் அதிகாரம் இல்லாமற் போனதுடன் நான்காவது சாட்சியாளர் இரண்டாயிரத்தி இருபதில் தமக்கு அழுத்தம் விடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியாளர்களை பாதுகாக்கும் அதிகார சபைக்கு முறையிடச் சென்றுள்ளார்.
තමාට බලපෑම් සිද්ධ වුණා කියලා මේ වෙනකොට වින්දිතයින් හා සාක්ෂිකරුවන් ආරක්ෂා කිරීමේ අධිකාරියට කියලා තියෙනවා පැමිණිලි කරන්න.
அந்த முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த வழக்கின் முதலாவது சூத்திரதாரி இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ඒ අනුවට ඒ පැමිණිල්ලට අදාළව මේ නඩුවේ පළවෙනි චූදිතයා මේ වෙනකොට රක්ෂිත බන්ධනාගාරගත කරලා ඉන්නේ.
அதில் சாதகத்தன்மை ஒன்றையும் என்னால் காணக்கூடியதாக உள்ளது. எதிர்பார்ப்பொன்றை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த அரசாங்கத்தில் சுதந்திரமான சூழல் உள்ளதாக நாட்டில் நிலைப்பாடொன்று உருவாகியுள்ளது.
ඒක තුල මම සාදරණීය තත්ත්වයක් ඇති වුණා, බලාපොරොත්තුවක් ඇති කරගන්න පුළුවන් තත්ත්වයක් දකින්නේ රජයක් කියන්නේ මේ වර්තමාන රජය තුල තියෙන ඒ ප්‍රගීට යුක්තිය ඉෂ්ට කරන්න මේ නඩුවට හොඳ තත්ත්වයක් ඇති වෙයි කියන බලාපොරොත්තුව තියෙනවා.
தண்டனையிலிருந்து விலக்களிப்பதை முடிவுக்கு கொண்டு வந்து பிரகீத்துக்கு நீதி கிடைக்க குறித்த வழக்குக்கு சிறந்த வாய்ப்பு ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது.
வழக்கின் மேலதிக சாட்சி விசாரணைகள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முற்பகல் பத்து முப்பதுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளன.